இப்பவும் அதுதான் என்னுடைய ஃபேவரட் புக் அப்படின்னா மறைநீர். அதுக்கு அடுத்ததாக அம்பேத்கரும் சூழலிலும் நான் மிகவும் நேசித்து விரும்பி எழுதிய ஒரு புத்தகம். ஹைக்கூ தூண்டிலில் ஜென் என்பது ஹைக்கூ பற்றிய ஒரு புரிதல் புரிதலை நமது தமிழக கவிஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டதாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், நான் ஒரு ரசிகையாக அந்த கவிதையை வாசித்தேன். அது வாசிக்கும் பொழுது உள்ளே தோன்றிய பல்வேறு செய்திகள், நான் வாசித்த ஓஷோ, ஆண்டன் செக்கவ் போன்ற பல்வேறு பட்டினத்தார், பல்வேறு நூல்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து எந்த விதமான ரெஃபரன்ஸும் இல்லாமல் விரிய ஆரம்பித்ததோடைய பலனாக அந்த நூலை வந்து எழுதியிருக்கும். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஜப்பானிய ஹைக்கூவை தமிழாக்கம் செய்து கொடுத்திருக்கிறேன். அதற்காக ஒரு இருபது நாள் இணைய வழியிலே ஜப்பானிய மொழியை நான் கற்றுக்கொண்டேன். கொரோனா காலகட்டத்தில் விடுமுறை இருந்த பொழுது ஒரு நாளைக்கு ஒரு கட்டுரை விதமாக எழுதினேன். அதனால அதுக்கு நிறைய பேர் அதை பார்க்கறவங்க நிறைய உழைப்பு அதில் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றாங்க. அந்த பெருமைக்கு நான் தகுதி இல்லை, அந்த உழைப்பெல்லாம் நான் பண்ணலை. அடிப்படையில் நான் கொஞ்சம் லேசியான ஒரு பர்சன். நான் ஒரு நாளைக்கு ஒரு கட்டுரை எழுதினேன். அதுல வந்து சங்ககால இலக்கியத்தில் எப்படி நமக்கு வந்து பெரும்பொழுது, சிறுபொழுதுகள், தருபொருள், உரிபொருள் எல்லாம் இருக்கோ அதே போல ஜப்பானிய இலக்கியத்திலும் இருக்கிறது. அதை நமது தமிழக மக்கள் இப்பொழுது விரிவாகவும் ரொம்ப அருமையாகவும் நமது அண்ணன் அம்சப்பிரியா அண்ணன் கூட இப்போ ஹைக்கூ கவிதையில வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. அந்த கவிதைகளில் இருக்கக்கூடிய காலம் தான் நம்ம ஹிபோன்னு சொல்றோம். எந்த காலத்தை சார்ந்தது பெரும்பொழுது சிறுபொழுது சொல்றது. அது மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஜென், தாவோயிசம், சூஃபியிசம், புத்திசம் போன்ற பல்வேறு வாழ்வியல் தத்துவங்கள் அவற்றையெல்லாம் விரிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் ஹைக்கூ. அதை புரிதல் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த நூல்கள் இரண்டு தொகுதி வந்திருக்கு. அதுதான் அந்த ஹைக்கூ தூண்டில் ஜென்னுடைய விஷயம். அம்பேத்கரும் சூழலியலும் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு மாபெரும் தலைவர் ஒரு உலக தலைவராக உயர்ந்து நிற்கின்றார். எவ்வளவு பெரிய படிப்பாளிங்க இருந்தாலே அந்த ஆளை போய் சும்மா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நீ இந்த சாதிய தலைவன் அடக்கிட்டோம்னு சொன்னா நம்ம ஒரு பெரிய மா மேதையை இங்க இந்தியா இழந்து விடும். உண்டா இல்லையா? இந்த நூலை எழுதிய பிறகு இதற்கு நான் அணிந்துரை கேட்கும் பொழுது எனக்கு முன்னால் வைக்கப்பட்ட கேள்வி, நீ யார், நீ எதற்கு அம்பேத்கரை பற்றி எழுதுகிறாய்?
நான் பாஷோவை பற்றி எழுதிய பொழுது யாரும் என்னை கேட்கவில்லை, நீ ஜப்பானியரா என்று யாரும் என்னை கேட்கவில்லை. நான் ஆண்டன் செகாவை பற்றி எழுதிய பொழுது யாரும் என்னை கேட்கவில்லை, நீ எந்த நாட்டுக்காரி என்று கேட்கவில்லை. நான் மழைநீரை பற்றி எழுதிய போது ஆமாம் அவர் நீர்வள ஆதாரத்துறையோட அதிகாரியாக இருக்கிறார், அதனால் அவர் மழைநீர் எழுதுவார் என்றார்கள். வரையாட்டின் குளறுபடிகளிலே பதினாறு காணொலிகளை பற்றி எழுதிய போது நீங்கள் வனத்துறை அதிகாரியா என்றார்கள். இல்லை, நான் வனத்திலே சதா பயணிக்கக்கூடிய ஒரு சாதாரண பயணி என்றேன். ஆனால் அம்பேத்கரை பற்றி நான் எழுதிய பொழுது உனது சாதி என்னவென்று கேட்கப்பட்டேன், நீ யார் என்று கேட்கப்பட்டேன். அதற்கு நான் சொன்னேன், நான் அம்பேத்கர் போன்று படித்து மாமேதையாக வேண்டும் என்ற உள் ஒளியோடு இருக்கக்கூடிய ஒரு இந்திய பெண். எனக்கு என்ன ஆச்சரியம், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன் சார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நான் இதுக்கு அணிந்துரை வந்து மாண்புமிகு ஆசிரியர் கி வீரமணி ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கல்லூரியுடைய மாணவி நான், அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய செல்ல பெண்ணுமாக நான் வளர்ந்தவள். அவங்க மிகுந்த மகிழ்ச்சியோடு எனக்கு இதுக்கு ஒரு அணிந்துரை கொடுத்தாங்க. ஆசிரியரை அணுகுவதற்கு முன்பாக இலங்கையை சார்ந்த இருமொழி எழுத்தாளர் ஐயாத்துரை சாந்தன் அவர்களை நான் கேட்டேன். இதுக்கு அணிந்துரை தரத்துக்கு என்ன ஜாதி வேண்டியது எனக்கு? எவன் கேட்கறான், இலக்கியம் கொண்டா நான் எழுதி தரேன் என்றார். அப்போ நான் ஐயாட்ட கேட்டேன், ஐயா எனக்கு வந்து கார் இருக்கு, அலுவலகத்துல ஜீப் தராங்க, சம்பளம் வருது, அரசு சம்பளம் தருது, வீட்டுல வந்து பெட்டு ஏசி எல்லாமே இருக்கு. ஆனா நான் மூணு டிகிரி தான் வாங்கியிருக்கேன். ஒரு பிஇ சிவில் படிச்சிருக்கேன், ஒரு எம்பிஏ படிச்சிருக்கேன், ஒரு பிஜி டிப்ளமோ படிச்சிருக்கேன், இவ்வளவுதான் பண்ணிருக்கேன். அந்த ஆளுக்கு தண்ணி தராம வெளில தள்ளியிருக்காங்க, சாக்கு போட்டு உட்கார வச்சிருக்கான், வண்டியில போனா கீழே தள்ளி விட்டுருக்கான். அந்த ஆள் எப்படி முப்பத்தேழு டிகிரி வாங்குறாரு, நான் ஏன் வாங்கல, என்னால ஏன் அது முடியல அப்படின்னு அந்த கேள்வியை திரும்ப திரும்ப நான் பல முறை அவர்கிட்ட கேட்டேன். ஐயா நீங்க நம்பினா சரி, அவர் என்ன சின்ன பொண்ணு மாதிரி இந்த அவங்க கேட்டுட்டே இருக்காங்கன்னு ஒரு ஸ்டேஜ் வந்து அப்படி இல்லாம அவருக்கான சூழல் அந்த மாதிரியான சூழல் இருந்தது, அதனால வந்தாரு அப்படின்னாங்க. ஒரு மனிதன் எந்த மனிதனுக்கு தண்ணீர் மறுத்ததோ, இந்த பூமி எந்த மனிதனுக்கு தண்ணீரை மறுத்ததோ அந்த மக்களுக்கு தண்ணீரை கொண்டாந்து சேமிக்கணும் என்று சொல்லியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். இந்த உலகம் எதை எதை உங்களுக்கு கொடுக்கலையோ அதை திருப்பி அந்த உலகத்துக்கு தரத்துக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும், எவ்வளவு பெரிய அன்பு வேணும் இந்த மானுடத்தின் மீது. இந்த multi purpose multi valley project, இன்னைக்கு பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் இருக்கு இல்லையா நம்மளுடைய இது multi purpose multi valley project, being engineer எங்களுக்கு அது ஒரு பெரிய பெருமையான செய்தி. அதை முதல் முதலாக இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள்.
எங்க போய் பார்த்தாருன்னா டென்னசி டேம் போய் பார்த்துட்டு வந்து இதே மாதிரி நம்ம இந்தியாவில வேணும்னு சொல்லி டிவிசி தாமோதர் வேலி கார்பரேஷனை கொண்டு வந்து இங்க அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அந்த நீர் கொள்கையை கொடுத்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். எந்த தண்ணீரை தொட்டால் தீட்டு என்று சொல்லியதோ அதே சமூகத்திடம் இந்த தண்ணீர் கொள்கையையும் இந்த அரசு இந்த அணைகளையும் கட்டி எங்க வந்து சாரோ ஆஃப் பெங்கால் என்று சொல்லி செத்து சுண்ணாம்பை அதை அடக்க முடியாம அந்த ரிவரை பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்தாங்க, வெட்டரன் இன்ஜினியர்ஸ் எல்லிஸ் எல்லாம் போய் பார்த்து முடியாத விஷயத்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் டிசைன் பண்ணி கொடுத்திருந்தார். அவர் இந்தியர், அவருக்காக நீங்கள் கைதட்ட வேண்டும் என்பதுதான் இந்த நூலுடைய முக்கியமான நோக்கம். சாதி இல்லைன்னு சொல்ல முடியாது, தண்ணியில சாதி இருக்கு. Water is more polluted by politics. அந்த பாலிடிக்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற கேஸ்டிசம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதையெல்லாம் நிறுவி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்பவர் சாதிய தலைவர் அல்ல, அவர் ஒரு மாமேதை, அவர் ஒரு சூழலியல் பற்றிய சிந்தனைகள் உள்ளவர். அவர் காலநிலை மாற்றத்தை பற்றி எழுதியதையும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பற்றி பேசியதையும் யுஎன்ஓல இன்னைக்கு வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல U N O doctor B R Ambedkar சொன்னதை கோடிட்டு காட்டி அவர்கள் இன்று எழுதுகிறார்கள். அதையெல்லாம் நமது மக்கள் வந்து ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்ல வேற இடத்துல இந்த நூல் வரல. அம்பேத்கரும் சூழலிலும் என்ற தலைப்பில் அந்த கோணத்துல நூல் எது வரைக்கும் வரல. ஆனந்த விகடன் பப்ளிகேஷன்ல வந்து எல்லோருக்கும் மாணவர் அம்பேத்கர் என்ற நூலிலே ஒரே ஒரு கட்டுரை இருக்கிறது. அந்த கட்டுரையை நான் போய் படிச்சேன் திரும்ப, நம்ம ஆர்வமா இருக்கும் இல்லையா, போய் படிச்சேன். இப்படி விரிவாக இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அம்பேத்கரும் சூழலிலும். அவசியமாக குழந்தைகளுக்கும் மற்ற எல்லாரும் படிக்கணுங்கிறது ஹைக்கூ துணிலும் அதே மாதிரிதான். இங்கு வந்து எனக்கு சிறப்பான இரண்டு உரையாளர்கள். சுடர்விழியை பற்றி சொல்லணும். நான் சுடர்விழி வந்து இன்னைக்கு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கும் எப்போதுமே, கரெக்டு தானே? இன்னைக்கு அவங்க வந்து அந்த டெப்த்துக்குள்ள போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சில நேரங்கள்ல வந்து ரொம்ப இமோஷன் ஆயிட்டோம்னாக்கா அந்த ரொம்ப அதிகமா படிச்சா பேச வராது நமக்கு. அந்த மாதிரி ரொம்ப ஆழ்ந்து வாசிட்டாங்க. ஆஹ் அவங்க ஆனா அந்த வியப்பையும் அதில் உள்ள அந்த மரணத்தை பற்றிய செய்திகளையும் விரிவாக எடுத்து சொன்னாங்க. ஆஹ் சுடர்விழியை நான் தேர்வு செய்வதற்கு இரண்டு காரணம். ஒன்று, கவிஞர் பிருந்தா சாரதியோடைய விருப்பத்திற்குரிய பேச்சாளர். இன்னொன்று பார்ப்போற்றும் பேச்சாளர். விஜய் டிவியில் அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்குமே அவங்களுடைய உரை வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் வந்து சுடர்விழி தான் வேணும் இந்த புத்தகத்துக்குன்னு சொன்னேன். அடுத்ததாக அம்பேத்கரும் சூழலிலும் யாரை பேச சொல்லலாம்னு கேட்டாங்க. உங்களுக்கு யாருக்காவது பேச தயக்கம் இல்லை என்று உணரக்கூடிய யார் வேண்டுமானாலும் என் நூலை பேசுங்கள்னு சொன்னேன். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
அப்போ அப்புறம் அவர்கள்ட்டே கேட்டேன், நம்ம பூபாலன் சார்ட்டே கேட்டேன், ஏன் சார் உங்களுக்கு அம்பேத்கர் பேச பத்தி பேசுறது எதுவும் தயக்கம் இருக்கான்னு கேட்டேன். எனக்கு என்ன தயக்கம் இருக்குன்னா, அப்ப நீங்களே பேசிடுங்க அப்படின்ட்டு. அதனால அவங்க பேசுனாங்க. அவங்களுடைய உரையும் மிக சிறப்பான உரை. மகா சத்தியாகிரக, தண்ணீர்க்காக சத்தியாகிரகம் நடத்திய முதல் நபர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் போன்ற பல்வேறு செய்திகளை அங்க பதிவு பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துல இரண்டு நூல்களையும், குறிப்பாக அம்பேத்கர் சூழலில் எடுத்த அந்த திண்மைக்காகவும் அந்த தைரியத்திற்காகவும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு என் மனமார்ந்த நன்றியும் ஒரு சல்யூட் கொடுத்துருக்கேன். ஆஹ் இந்த இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துடைய தலைவர் ஆஹ் க அம்சப்பிரியா, ஹைக்கூ கவிஞர், சூழலியல் கவிஞர், இன்னும் பல்வேறு செய்திகள் எழுதுறாங்க. அவங்க சூழலியல் குறித்து தொடர்ந்து எழுதுவதனால இந்த நூல் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சார்லஸ் டார்வினுடைய சுயசரிதம் ஒரு நூல் வாங்கிட்டு வந்தேன். அதை அவங்களுக்கு என்னுடைய அன்பு பரிசாக அளிக்கிறேன். அடுத்து நம்ம கவிஞர் சுடர்விழி, என் அன்பு தோழி. அவங்க வந்து எதை கொடுத்தாலும் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. அவங்க நம்மள சொல்றாங்க ரிவ்யூ பண்றது. அவங்க சிறுகதை, நாவல், கவிதை, நீங்க எந்த புக்கை கொடுத்தாலும் அக்கா ஆஹ் கொடுத்துருவாங்க. அதனால இப்போ வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. மிக சிறப்பாக இருக்கு என்று கேள்விப்பட்டதுனால இந்த நூல் அவர்களுக்காக வாங்கி வந்தேன். அடுத்ததாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் செயலாளர் நமது அன்பு தோழர். முதல்ல வந்து ஆய்வு கட்டுரை மாதிரி வாங்கலான்னு போனேன், புத்தக கவிதை சொல்லிட்டாங்க. அப்புறம் எதை வீட்டுக்கு போனாலே கவிதை வராமல் போய் நான் கட்டுரை நூலை வாங்க முடியாது. அதனால மாய குடமுருட்டின்னு சொல்லி காவேரியை பற்றிய ஒரு கவிதை நூல், அதை வந்து ஆசை எழுதிய நூல். பொறுமையாக அனைத்து ரிவ்யூஸையும் அந்த விமர்சனங்களை கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் சொல்ல முடியாது, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆளுமைகள் தான். அலுவலி அண்ணன், ஜெயக்குமார் சார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அபி அண்ணன் வந்திருக்காங்க, அருள் பாலாஜி, இன்னும் நிறைய பேர் நான் சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே ஆளுமைகள்லாம் வந்திருக்கிறீங்க. ஆஹ் நம்ம இளையவன் சிவாண்ணா, கதிரவன் சார் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது தோழிகளுக்கும் சா பிரியா, செந்தில், நம்ம பேர் தெரியல, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. கோவை சசிகுமார் அண்ணன்.